சின்னாளபட்டி பக்கமா பாருங்க.
இனிய காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மாணவர்கள் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வு
நடைபெற உள்ளது. பொதுவாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இங்க இருக்கிற ஆசிரியர்களாகட்டும் இங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், திங்கட்கிழமைங்கிறது வந்து கலெக்டருக்கு ஜிடிபி இருக்கும். மாவட்டம் முழுவதும் இருந்து மக்கள் வந்து குறைகளை என்னிடம் தெரிவிப்பதற்காக காலையில 10:30 மணிலிருந்து 1:30 மணி வரைக்கும் அங்கே இருப்பாங்க, அங்கே வருவாங்க. ஸோ ஆனாலும் அந்த நிகழ்விற்கும் கூட நான் அதற்கு முன்னாடி இந்த விழாவை வச்சு இதை துவக்கி வச்சுட்டு, ஏன்னா இந்த விழாவானது நமது மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து இங்கே இருந்து இந்த விழாவை துவக்கி வைப்பதாக இருந்தது. அவர் தவிர்க்க இயலாத காரணத்தினால, அவர் வர இயலாத காரணத்தினால அவருடைய சார்பாக நான் வந்து இன்னைக்கு இந்த விழாவுக்கு துவக்கி வைக்க வேண்டி இருந்ததுனால இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே இந்த ஃபங்க்ஷன் நேரத்திலேயே வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமா நான் கிளம்ப வேண்டி இருக்குது. ஏன்னா மக்கள் அங்கே காத்திருப்பாங்கிறதுனால இந்த விழாவுக்கு வந்து இவ்வளவு சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணும்போது கூட அனைவரும் வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சிஇஓ சொன்னாங்க, கடந்த வருடம் வரைக்கும் ஒரே மாதிரி அளவுல தைச்சு சிக்ஸ்த்னா இவ்வளவு, செவன்த்னா இவ்வளவு, எயித்து ஸ்டாண்டர்ட்னா இப்படி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். பட் இந்த வருஷம்தான் ஒவ்வொரு மாணவரையும் அளவெடுத்து அவருக்கு தகுந்த மாதிரி துணி தைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த துணி வந்து அவர் சொல்ற மாதிரி இந்த யூனிஃபார்ம் வந்து உங்களுக்கு ஃபிட்டாக பொருந்தும். ஸோ இந்த துணி, இந்த யூனிஃபார்ம் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த டேட்டில் சொல்கிறாங்களோ அந்த டேட்டில் கரெக்டாக யூனிஃபார்மோட வந்து போட்டு வந்து பயனடையுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இங்கே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் உண்டு தானே? இங்கே மார்னிங் காலை சிற்றுண்டி இங்கே உண்டு தானே? சாப்பிட்டீங்களா? எத்தனை குழந்தைங்க சாப்பிட்டீங்க? காலை உணவு சாப்பிட்டீங்களா ஸ்கூல்ல? இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன கொடுத்தாங்க? உப்புமா, அப்புறம் சாம்பார். எப்படி இருந்துச்சு? செம்மையா இருந்துச்சா? சரி. சந்தோஷமா? டெய்லியுமே இதே மாதிரி நல்லா இருக்குதா, இல்ல இன்னைக்கு மட்டும்தான் நல்லா செஞ்சாங்களா? நல்லா இருக்கா? சரி, சரி. நல்லா இருக்கா? சரி. இதெல்லாம் வந்து நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் வேலை செஞ்சுட்டோ தூங்கி எந்திரிச்சோ சாப்பிடாம ஓடி வருவீங்க, படிக்க முடியாது, டயர்டா இருப்பீங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் யோசிச்சு யோசிச்சு உங்களுக்காக காலை உணவும் ஸ்கூல்லயே கொடுக்குறாங்க, மதிய உணவும் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க அதெல்லாம் சாப்பிட்டுட்டு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு நீங்க என்ன செய்யணும்? சூப்பர், நல்லா படிங்க, சரியா? நல்லா படிங்க, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, சரியா? Okay, thank you sir, thank you.
இங்க பாருங்க, முன்னாடி பாருங்க.
வீடியோ எடுத்தாச்சா?